Madurai Thiruvappudaiyar Sivan கோயில் அவலம். கோயில் தெப்பம் சீரமைக்காமலே கும்பாபிஷேகம் நடத்த முஸ்தீபு. கோயில் இடத்தை தனியாருக்கு தாரை வார்க்க திட்டமா என கேள்வி. தெப்பம் புனரமைப்புக்கு 1.28 கோடி ஒதுக்கியும் பணி துவக்காதது ஏன்? Madurai செல்லூர் பகுதியில் உள்ள திருவாப்புடையார் சிவன் கோயில் பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலமாக விளங்குகிறது. இக்கோயில் மீனாட்சியம்மன் கோயிலின் உப கோயில்களில் ஒன்று. இந்த தலத்தை திருஞான சம்பந்தர் வறுமை நீக்கம் திருத்தலம் என பாடும் அளவிற்கு புகழ்பெற்ற தலம். புகழ்பெற்ற சிவன் கோயிலின் தெப்பக்குளம் பல ஆண்டுகளாக பக்தர்களின் கண்ணில் படாமல் மறைக்கப்பட்டு உள்ளது. திருவாப்புடையார் கோயில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் நவம்பர் 30ஆம் தேதி கோயிலில் குடமுழுக்கு நடைபெற உள்ளது. கோயிலின் முழுமைக்கும் வண்ணம் தீட்டும் பணிகள், சீரமைப்பு பணிகள் தொடங்கி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. ஆனால் தெப்பக்குளம் மட்டும் இடிந்து கழிவுநீர் கலந்து சீரமைக்கப்படாமல் பாழடைந்து அலங்கோலமாக காட்சியளிப்பது பக்தர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த கோயில் வந்து இப்போ சமீப காலமாக தான் நல்லா பேராகி வந்துருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு 30-20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அளவுக்கு இல்லாமல் இருந்துச்சு. போன கும்பேசத்துலேருந்து இந்த கும்பேசம் வரைக்கும் மிக சிறப்பாக மக்கள் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வந்துருக்கு. அப்போ நாங்கள் வந்துக்கிற நேரத்தில் இந்த தெப்பக்குளத்தை பற்றி நாங்கள் வந்து ஆய்வு பண்ணும்போது ரொம்ப நாளாக சிதலம் அடைஞ்சே கிடக்கு இந்த தெப்பக்குளம். இது மீனாட்சி அம்மன் கோயிலோட உப கோயில் இந்த கோயில். அதனால் அது சிதலமடைஞ்சு கிடக்கு. இது வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதுக்கான செவி சாய்க்கிற மாதிரி கிடையாது, தெரியல. அப்புறம் சில நம்ம அண்ணவங்களாம் வந்து சினிமா பேசுனாங்க. பேசும்போது இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி 1,30,00,000 ரூபாய்க்கு ஒதுக்கியிருக்கோம், வேலை பார்க்க போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான முயற்சி என்னன்னு தெரியல எங்களுக்கு. இந்த தெப்பக்குளம் என்பது வந்து ஒரு கோயில் இருந்தாலே தெப்பக்குளம் இருக்கணும். ஆதி காலத்தில் மன்னர்கள் வந்து சும்மா விளையாட்டு கட்டி வைக்கல, கோயிலுக்கு புண்ணியம் தேவைப்படுறதுக்காக பண்ணுறது. இப்போ இதை காட்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து நிறையா திதி கொடுக்குறாங்க, முன்னோர்களுக்கு நிறைய திதி கொடுக்குறாங்க. அப்படி திதி கொடுக்குற இடத்துல வந்து தெப்பக்குளம் இருக்கிறது ரொம்ப அவசியமானது. இதை நம்ம புதுசாக ஒன்றும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே மன்னரால் உருவாக்கப்பட்டதை நம்ம மறுபடியும் அதை எடுத்து சீர்படுத்துன்றதுக்காக தான் இந்த மக்களோட கோரிக்கையாகவும் இருக்குது. இது நாங்கள் நிறையா கோரிக்கை வச்சுக்கிருக்கோம். இந்த உங்கள் மூலியமாகவும் அவங்க தினமலர் பத்திரிகை மூலமாகவும் நாங்கள் தெரியப்படுத்துறோன்னா, இந்த விஷயத்தை பெரிய பெரிய அதிகாரி கொண்டு போங்க, அரசாங்கத்துக்கு கொண்டு போங்க. இந்த கோயிலை சிதலம் அடைஞ்சு கிடக்கிற அந்த தெப்பக்குளத்தை வந்து சீர் செஞ்சால் இந்த மக்கள் பக்தர்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குன்றதை தெரிவிச்சுக்கிறேன்.
இக்கோயிலில் பராமரிப்பில் தெப்பக்குளம் ஏன் சேர்க்கப்படவில்லை? தெப்பக்குளம் குறித்த விவரங்கள் குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வைகை நதி மக்கள் இயக்கத்தை சேர்ந்த ராஜன் கேள்வி எழுப்பினார்.
அதற்கு உரிய பதிலை கோயில் நிர்வாகம் வழங்கவில்லை. தெப்பக்குளமும் கோயிலின் ஒரு அங்கம்தான். அதை விடுத்து மற்றவற்றிற்கு மட்டும் பராமரிப்பு பணியை மேற்கொள்வது ஏன்? 1,28,00,000 ஒதுக்கியும் பராமரிப்பு நடைபெறாமல் இருப்பது ஏன்? இக்குளத்தை தனியாருக்கு தாரை வார்க்க அறநிலையத்துறை திட்டமா என சிவபக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
பழங்காலத்தில் மாணிக்க வாசகரால் பாடல் பெற்ற இந்த தலம் வந்து இன்றைய தினம் இந்த தலத்துக்காக வந்து ஒரு கும்பாபிஷேகம் இது பண்ணுறாங்க. அதாவது இந்த திருவாப்புடை ஒரு கோவில் என்று சொன்னால் இதோட வந்து Madurai யில் முக்கியமான நீர்ஸ்தலம். இந்த நீர்ஸ்தலத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்ட பிறகு அந்த நீர்ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த தெப்பக்குளத்தில் வந்து தண்ணீரை தெளித்த பிறகுதான் இந்த வழிபாடானது நிறைவு பெறுகிறது. அப்படி வழிபாடு நிறைவு பெறக்கூடிய இந்த நீர்ஸ்தலத்தில் 20 வருடங்களுக்கு மேலாகவே இந்த தெப்பக்குளம் வந்து மூடி வைக்கப்பட்டு தற்போது வந்து நாங்கள் இங்கே பகுதியுடைய மக்கள் சொன்னாங்க, இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது, இதோடைய தெப்பக்குளத்தை, அதாவது நம்ம பின்னாடி நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பச்சை நிற தான் தெப்பக்குளம். 20 வருஷமாக வரவங்களுக்கே இந்த கோவில் தெப்பக்குளத்தில் வந்து தண்ணீர் தெப்பக்குளம் இருப்பது தெரியாது. ஆனால் இந்த தெப்பக்குளத்தை மூடி அதுக்கு மாற்று ஏற்பாடாக வேறொரு கட்டடம் கட்டுவதற்கான ஏற்பாடுகள் கட்டுவதாக இங்கே உள்ள பகுதி மக்கள் சொன்ன பிறகு நாங்களும் இங்கே உள்ள ஆன்மீக நண்பர்கள் வந்து பார்த்த பிறகு தான் இங்கே மண்மூடியை அடக்கி வைத்து இந்த தெப்பக்குளத்தை மூடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வைகை ஆற்றங்கரையில் அருகில் இருக்கிறனால வைகை கரைக்கும் இங்கே இருக்க தண்ணி வருவதற்கு ஏற்பாடு இருக்கா, இப்படி பல்வேறு விதமான விஷயங்களை ஆர்டிஐயில் கேட்டப்போ இந்த தெப்பக்குளம் சம்பந்தமான எந்த விதமான தகவலுமே எங்கள்கிட்ட இல்லை, ஆர்டிஐ எங்கள் கோவிலுடைய இதில் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே இந்த கோவில் நிர்வாகம் எனக்கு ஆர்டிஐயில் தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த கோவிலுடைய அகலம் உயர்த்தை தவிர மித்த எந்தெந்த இடத்துல வந்து கோவில் வந்து பராமரிக்கிறோம், அந்த கோவில் எப்படி இந்த தெப்பக்குளத்தை பராமரிக்கிறாங்க, தனியார் நிறுவனங்கள் யாரும் தெப்பக்குளத்துக்காக ஏதாவது நிதி ஒதுக்கி செஞ்சுருக்காங்களா, இந்த தெப்பக்குளம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது, இந்த தெப்பக்குளத்துக்கு எப்படி நீர் வந்தது எப்படி என்று எல்லா விதமான கேள்விகளுக்கும் யாருமே வந்து பெரிய விதமான எங்களுக்கு பதிலே கிடையாது, தரவுலே கிடையாது, கோவில் கோப்பிலே கிடையாது அப்படின்னாங்க. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி கும்பாபிஷேகம் நடத்தும் போது இந்த கோவில் இருக்கக்கூடிய நீர்சலமாக இருக்கக்கூடிய இந்த தெப்பக்குளத்தை சரி செய்து நடத்த வேண்டும் என்ற எண்ணம் வந்து இந்த கோவில் நிர்வாகத்துக்கு கிடையாது.
இதுகுறித்து அறநிலையத்துறை அதிகாரிகள் கூறுகையில், கோயில் நிர்வாகம் சார்பில் அறநிலையத்துறை ஆணையருக்கு கோயில் குளத்தை சீரமைக்க 1,28,00,000 ரூபாய் கேட்டு கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. அனுமதி கிடைத்தவுடன் கோயில் குளம் சீரமைக்கும் பணி துவங்கும் என தெரிவித்தனர். அதிக கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டதாக அறநிலையத்துறை கூறி வருகிறது. ஆனால் ஆகம விதிப்படி கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறதா என்பதே பக்தர்களின் கேள்வி. கோயில் கும்பாபிஷேகம் ஆகம விதிப்படி நடத்திட ஹைகோர்ட் உத்தரவிட்டது. ஹைகோர்ட் உத்தரவை அறநிலையத்துறை பின்பற்றி ஆகம விதிகள் படி கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என பக்தர்கள் எதிர்பார்க்கின்றனர்.